Hi friends, welcome to Harirubakitchen. இன்னைக்கு வீடியோவில் பூந்தி பொறிக்காமல் ஈஸியாக செய்யக்கூடிய ரொம்ப டேஸ்டியான Motichoor லட்டு தான் பார்க்க போகிறோம். ஈஸியாக செய்யலாம், அதே சமயம் ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்த முதல் வீடியோக்கெலாம் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க எப்படி செய்யுது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு மிக்சி பவுல் எடுத்துக்கலாங்க. கூடவே ரெண்டு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணியை நல்லா மிக்ஸ் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. பஜ்ஜி மாவு பதத்துக்கு ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. விக்ஸ் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டோம்னா கட்டி கட்டியாக இல்லாமல் ஈஸியாக கலந்துடலாம். பூந்திலாம் பொரிச்சு நம்ம செய்யும்போது கொஞ்சம் நேரம் ஆகும். அதே சமயம் இந்த மாதிரி Motichoor லட்டு செய்யும்போது சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம், ஈஸியாகவும் செஞ்சிடலாம். கூடவே கால் டீஸ்பூன் உப்பு, ரெண்டு பிஞ்ச் அளவு ஆப்ப சோடா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. இப்போ இந்த மாவு அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம பாகு ரெடி பண்ணிடலாம். ஸ்டவ்ல ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு கூடவே ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் கடலை மாவு எடுத்தோமோ அதே கப்லேயே ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு கடலை மாவுக்கு ரெண்டு கப் அளவு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். கூடவே அஞ்சாறு சொட்டு ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கிறேன். ஆரஞ்சு கலர் தான் ஆட் பண்ணிக்கிறேன். கம்பி பதம் வரணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் பிசு பிசு தன்மை இருந்தாலே போதும். இப்போ கொஞ்சம் பிசு பிசு தன்மை இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம கரைச்ச மாவை இப்போ நம்ம ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கிட்டு பேனில் எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம ஊற்றிக்கலாம். ஒரே பக்கமே ஊற்றாமல் கொஞ்சம் பரவலாக ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நல்லா முறுமுறுப்பாக நல்லா வெந்து வரும். ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி நம்ம வேக வச்சுட்டு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். நம்ம பூந்தி பொரிச்சு செய்யறதை விட இந்த மாதிரி செஞ்சோன்னா ஈஸியாக இருக்கும். கிட்டத்தட்ட அஞ்சு கரண்டி தான் இருக்கும், ஈஸியாக செஞ்சிடலாம். எண்ணெயில் உள்ள சலசலப்பெல்லாம் அடங்குனதுக்கு அப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். கடலை மாவுல ஃபுட் கலர் சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க, நம்ம பாகுலேயே சேர்த்தாலே போதும். இப்போ சலசலப்புலாம் அடங்கியிருக்கு, நம்ம இப்போ எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு கிறிஸ்பியா இருந்தாதான் நல்லா சூப்பரா இருக்கும். இப்போ இதே மாதிரி இன்னொரு பேட்ச் ஊற்றிக்கலாம். ஒரு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்பி போடுங்க. இந்த மாதிரி ஒரு நிமிஷம் விட்டுட்டு இந்த மாதிரி திருப்பி போட்டோம்னா ஈஸியா இருக்கும்.
இப்போ எல்லா பேச்சையும் நம்ம வேக வச்சு எடுத்திருக்கோம். இப்போ ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்க்காம கொஞ்சம் உடச்சி விட்டு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு கொரகொரப்பா அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸா அரைச்சி எடுக்கக்கூடாது. பல்ஸ் மோட்ல வச்சுட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பாகை ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சிருக்க பூந்திக்கு பதிலாக நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கதை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் பாகு தண்ணியா இருக்கிற மாதிரி தெரியும். நம்ம மிக்ஸ் பண்ணி விட விட கட்டியாயிடும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம அரைக்கும் போது பல்ஸ் மோட்ல வச்சுட்டு ஒரு தடவை ரெண்டு தடவை அரைச்சாலே போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற விட்டதுக்கு அப்புறமா பொடியா கட் பண்ண முந்திரி பருப்பு கொஞ்சமா திராட்சை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய்யும் அதிகமாக தேவைப்படாது. ரெண்டு அல்லது மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்தாலே போதும். அந்த அளவுக்கே போதுமானதா இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஆறி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம லட்டு பிடிச்சுக்கலாம். ஒரு ஆஃப் அன் அவர் நல்லா ஆறணும். அந்த அளவுக்கு ஆறுனாதான் லட்டு சூப்பரா வரும். நான் மிதமான சூட்ல இருக்கும் போதே கொஞ்சம் லட்டு பிடிச்சிட்டேன் பாருங்க. நான் எடுத்திருக்க ரெண்டு கப் அளவு மாவுக்கு கிட்டத்தட்ட பதினாலு லட்டு வந்துச்சு. இதை விட கொஞ்சம் சின்னதா பிடிச்சேன்னா ஒரு பதினாறு பதினேழு கூட வரும். இப்போ இந்த மாதிரி எல்லா லட்டையும் நம்ம பிடிச்சு எடுத்துக்கலாம். அளவுகள் மாறாம இந்த அளவுலேயே செஞ்சோன்னா கரெக்டா இருக்கும். ரெண்டு கப் அளவு கடலை மாவுக்கு ரெண்டு கப் அளவு சர்க்கரை கரெக்டா இருக்கும். நம்ம பூந்தியெல்லாம் பொரிச்சு ரொம்ப நேரம் லட்டு செய்யறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் செய்யலாம் Motichoor லட்டு. இப்போ ஆறுனதுக்கு அப்புறமா பாருங்க எந்த அளவுக்கு சாஃப்டாகவும் சூப்பராகவும் இருக்குன்னு. இது சாஃப்டா மட்டும் இல்லை, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you வாட்சிங். Bye bye.